அன்புக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். செப்டம்பர் இரண்டாம் வாரம், அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரைக்குமான, அதாவது திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமான ராசி பலன்களை இன்றைக்கு பார்ப்போம். நம்ம மேஷம், மேஷ ராசிக்கு இந்த வாரம் மிகச் சிறப்பான வாரம். பல வகைகளையும் சிறப்பு உண்டு. நல்ல புண்ணிய காரியங்களை செய்வீங்க. பெற்றோரால் நன்மை கிடைக்கும். குழந்தைகளாலும் மகிழ்ச்சியும் நன்மையும் வரும். குழந்தைகளுக்கு உங்களால் மகிழ்ச்சி வரும், நன்மை வரும். இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ப்ளசண்ட்டான வாரமாக இது செய்திரும். இந்த வாரம் நீங்கள் அணிய வேண்டிய உடை வந்து பிங்க், ரோஸ், ஆரஞ்சு அது மாதிரியான, அதாவது வெளிர் சிவப்பு, சிவப்புடன் வெண்மை கலந்தால் என்னென்ன கலர் வருமோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆரஞ்சு, பிங்க் மாதிரியான கலர்கள். நீங்கள் வந்து இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை உங்களுக்கு நல்ல கிழமையாக அமையும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து கண்டிப்பாக குலதெய்வம், அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. குலதெய்வம் தவிர நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகர். முருகருக்கு என்னென்ன வகையில் அர்ச்சனையோ அபிஷேகமோ என்ன செய்ய முடியுமோ செய்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். ரிஷபராசி, ரிஷபராசிக்கு இந்த வாரம் பேச்சினால் நன்மைகள் வரும். பேச்சினால் நன்மைகள் மட்டும் இல்லைங்க, லாபம் வரும். அதாவது இவ்வளோ நாளும் கேட்காம கொஞ்சம் தயங்கிட்டு இருப்பீங்க சில விஷயங்கள்லாம். அந்த விஷயங்கள்லாம் தைரியமாக, எது எங்கே தைரியம் இருக்கணுமோ அங்கே இருக்கணும் இல்லையா? எங்கே இருக்கக்கூடாதோ அங்கே இருக்கவும் கூடாது. அது நீங்கள் கரெக்டாக அந்த லைன் எங்கே எங்கே நம்ம தைரியமாக நம்ம அப்ரோச் பண்ணலாமோ அந்த இடத்துல போய் நீங்கள் எனக்கே இப்போ ப்ரமோஷன் கொடுக்கல, எனக்கே இன்க்ரிமெண்ட் கொடுக்கலன்னு நீங்கள் கேட்க போக, ஓ சாரி உனக்கு கொடுக்கலையா இந்தா அப்படின்னு எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு விளைவு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நீங்கள் கொஞ்சம் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாகவும் இருக்கணும். மாத்திரைகள் எடுத்துக்கிறவங்கனாக்கா அதை கொஞ்சம் சரியாக எடுத்துக்கணும். ரிஷபராசிக்கு இந்த வாரம் உங்களுடைய நீங்கள் அணிய வேண்டிய உடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் ஆடைகள் அணியலாம். பிரைட் ஒயிட், பளிச்சு பளீரிடும் வெண்மை அது அணியலாம். வெள்ளி, வைரம் அதெல்லாம் இருந்தாக்கா பயன்படுத்துங்க அதை. அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த வாரம் மிக அதிர்ஷ்டமான கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி கட்டாயமாக வரும். ஆகவே இந்த வகையில் பார்த்தோன்னாக்கா ரிஷபராசிக்கு ரொம்ப நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைய போகிறது. mithunam, மிதுன ராசிக்கு பல வகைகளில் இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்கள் உங்கள் ராசி மேலே உள்ள குரு அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறார். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், கல்யாணம், திருமண சா அதாவது மனைவி அல்லது கணவருக்குரிய வீடு, அதிர்ஷ்டஸ்தானம். நீங்கள் மாணவராலாம் இருந்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் உங்களுக்கு பாராட்டு புகழெல்லாம் கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய மதிப்பெண்கள் வாங்க போகிறீங்க. உங்களுக்கு நீங்கள் ஒருவேளை திருமணமாகி குழந்தை இல்லாதவங்கனாக்கா உடனடியாக ஒரு நல்ல நியூஸ் உண்டு. திருமணமாகி குழந்தை உள்ளவங்களுக்கு குழந்தைகளால் நன்மையும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக உண்டு. உங்கள் கணவர் அல்லது மனைவிக்கு ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வரும். உங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்தா ஒரு நல்ல விஷயம் டக்குன்னு முடிஞ்சு ரொம்ப மகிழ்ச்சி தரும். ஒரு வீடு விற்க நினச்சிருப்பீங்க, இல்லை வீடு வாங்க நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லபடியாக முடியும் உங்களுக்கு.
மிதுன ராசிக்கு இந்த வாரம் நீங்கள் வந்து அணிய வேண்டிய உடை வந்து பச்சை நிறம், பச்சை பொருட்களே யூஸ் பண்ணலாம். க்ரீனில் வந்து உங்களுக்கு நகைகளோ ஆர்னமெண்ட்ஸ், அக்சசரிஸ் இருந்ததுன்னா அது எல்லாமே பயன்படுத்தலாம். பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் எதெல்லாம் உங்களால் க்ரீனாக பயன்படுத்த முடியுமோ அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து துளசி மாலை சாற்றி விஷ்ணுவை வணங்கலாம் நீங்கள். இது ஒரு ஒரு நல்ல ஒரு பலனை தரும். தவிரவும் நீங்கள் வந்து நீங்கள் பக்கத்திலேயே இருக்கிற நவக்கிரக கோவில்களுக்கு புதன்கிழமை போயிட்டு நல்ல ஒரு அர்ச்சனையை செய்துட்டு வந்தீங்கன்னா பெரிய நல்ல பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதனால் மிதுன ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப இனிய வாரம். கடகராசி. கடகராசிக்கு நிறைய செலவு வரப்போகிறதுங்க. ஆனால் பயந்துராதீங்க. ஒவ்வொரு செலவும் மகிழ்ச்சியும் நன்மையும் மட்டுமே கொடுக்கும். சுப விரயம் சொல்லுவாங்கல்ல, வீட்டில் ஒரு கல்யாண நிச்சயமாயிருக்கலாம், இல்லை உங்களுக்கே கூட ஒரு தெய்வீகமான விஷயங்கள், ஆன்மீக விஷயங்களுக்கு ரொம்ப நாளாக திட்டமிட்டிருந்த ஆசைப்பட்டுட்டு இருந்த விஷயங்களுக்கு செலவழிக்கக்கூடும். அல்லது உங்களை உங்களுடைய அது ஒரு சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸோட போய் ஒரு மால் போகிறது, ஒரு தியேட்டர் போகிறது, ஒரு ஜாலியாக பீச்சுக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவு பண்ணிட்டு நான் செலவு பண்ணிட்டேனேன்னு அழாதபடி வருவீங்க. ரொம்ப சந்தோஷமாக வருவீங்க. ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் கொடுக்க மாட்டீங்க. வேஸ்ட் ஆகாது, விரயமாகாது, திருட்டு போகாது, நல்ல செலவாக இருக்கும். தவிரவும் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய அட்ராக்ஷன் ஒன்று வரும். உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி உங்களுடைய நடையுடை பாவனையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும். நல்ல அழகான உடைகள் அணிவீங்க. மேடையில் உங்களை நீங்கள் அழகாக ப்ரெசென்ட் பண்ணிப்பீங்க. ஒரு நாடகம் மாதிரி துறைகளில் இருந்தால் அதிலும் பெரிய பாராட்டு புகழ் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சிவன். சிவனை வணங்கணும். சிவனுக்கான எல்லா இவங்க ஓம் நம சிவாய சொன்னாலும் சரி, இல்லாட்டி லிங்காஷ்டகம் மாதிரியான ஸ்லோகங்கள் சொன்னாலும் சரி, சிவஸ்தலங்களுக்கு போக முடியும்னா இன்னுமே ரொம்ப நல்லது. திங்கட்கிழமையில பாலில் செய்த நல்ல ஒரு இனிப்பு மாதிரியே நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இல்லை பாலே கூட கொண்டு போய் கோவில்லையும் கொடுக்கலாம். உங்களுக்கு வே உங்கள் வீட்டில் பணிபுரியறவங்களுக்கு ஏதேனும் ஒரு பால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலனே இருக்கும் இந்த வாரம். அதனால் கடகராசிக்கு இந்த வாரம் எல்லா வகையிலையும் ரொம்ப நல்ல முறையில் இருக்க போகிறதுங்க. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு திடீர் லாபங்கள், திடீர் நன்மைகள், இல்லை ரொம்ப நாளாக திட்டமிட்டிருந்த லாபங்கள், நன்மைகள், காத்துட்டு இருந்த ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே வரும். ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு இருக்கார், புதன் வீட்டில் இருக்கார். உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுக்கு நன்மையும் லாபமும் தேடித்தரப்போகிறது. அப்புறம் வந்து உங்களுக்கு ராசிநாதனாகிய சூரியன் உங்கள் ராசி மேலேயே இருக்கிறதுனால ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் வேலை, இன்னைக்கு யாராலையும் நடத்தவே முடியாதுன்னு நினச்ச விஷயங்கள், இல்லை உங்களால் முடியாதுன்னு மற்றவர்கள் நினைத்த விஷயங்களை ரொம்ப அனாயாசமாக செய்து முடிச்சுட்டு அதெல்லாம் நான் என்னத்தை பெருசாக பண்ணேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாகவும் இருக்க போகிறீங்க நீங்கள். அது ஒரு பெரிய, எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, இவங்களால் எப்படி இதை செய்ய முடிஞ்சுன்னு. எஸ்பெஷலி நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தாலோ அரசாங்க அதிகாரியாக இருந்தாலோ இரட்டிப்பு பலன்கள் கிடைக்க போகிறது உங்களுக்கு.
வெளிநாடு, வெளியூர் அந்த மாதிரி இடங்களுக்கு போனாலும் கூட பெரிய அங்கே வந்து டாப் பீப்புளை, நம்ம வந்து பிரபலமானவர்கள், பெரியவர்கள் சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஊரோ வெளியூரோ, ரொம்ப இவங்களோட நான் நின்று ஃபோட்டோ எடுத்தேன், இவங்களோட செல்ஃபி எடுத்தேன்னு பெருமையாக சொல்லக்கூடிய நபர்களை சந்தித்து நீங்கள் வந்து சந்தோஷப்படுவீங்க. இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து ராமருங்க. நீங்கள் வந்து ராம ராமாயணம் சுந்தரகாண்டம் படிங்க. வீட்டில் மன கஷ்டங்கள்லாம் தீரும். ஞாயிற்றுக்கிழமை சிவப்பு பூ வச்சு ராமரை வணங்குங்க. உங்களால் சொல்ல முடியும்னா ஆதித்ய ஹிருதயம் சொல்லலாம், அல்லது ஆடியோவில் நீங்கள் கேட்கலாம். சிவப்பு உடை, நல்ல சிவப்பு பிரைட் ரெட்டில் நீங்கள் உடை அணியலாம். அது உங்களுக்கு பெரிய நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதனால் சிம்ம ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப இனிய வாரம். kanni ராசி. kanni ராசி எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளிவர வெளியே உங்களுக்கு இத்தனை நாளும் இருந்த எல்லா கவலைகள், கஷ்டங்கள், பயங்கள் எல்லாத்துலேருந்தும் வெளியே வரக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. யாரோ உங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு தரப்போகிறாங்க. ஆஃபீஸில் வந்து, அதாவது வந்து உங்களுக்கு உத்தியோகஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு காட்ஃபாதர்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆஃபீஸில் வந்து நீ கவலையப்படாத, இது பண்ண, இதை செய்யாத அப்படின்னு சொல்லித்தர ஒரு ஒரு ஃபாதர் ஃபிகர் ஒருத்தர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது உங்களுக்கு பெரிய அளவில் இன்னைக்கு இல்லை, லாங் ஸ்டாண்டிங்காக நன்மைகளையும் தரப்போகிறது. உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா சூப்பர் மெமரி, அப்புறம் என்றைக்கோ படித்ததெல்லாம் கரெக்டாக அப்ளை பண்ணுறது, இன்றைக்கி நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு அனலைஸ் பண்ணுறது, இது எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து ரொம்ப ஷ்ரூடு. மற்றவங்க மறைப்பொருளாக பேசுகிறத கூட கரெக்டாக புரிஞ்சுக்கிறது, ஒரு ஹிண்ட் கொடுத்தாலே புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அதனால் மாணவர்களுக்கு இந்த வாரம் பெரிய அப்ரிசியேஷன்லாம் கிடைக்க போகிறது. இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து அம்பாள், துர்க்கை மற்றும் விஷ்ணு. விஷ்ணு துர்க்கையை வணங்கினா இன்னுமே நல்லதுங்க. துர்க்கைக்கு நீங்கள் வந்து சிவப்பு ஆடை முடியும்னா சிவப்பு சேலை போய் சாத்தலாம். இல்லாட்டி அரளிப்பூ கொண்டு துர்க்கையை, ஒருவேளை உங்களுக்கு கோவில் போக நேரம் இல்லைன்னா கூட வீட்டில் இருக்கிற துர்க்கை படத்துக்கு ஒரு அரளிப்பூ மாலை சாத்தலாம். துர்கா அஷ்டகம் இல்லாட்டி லலிதா சகஸ்ரநாமம் மாதிரியான விஷயங்களை சொல்ல தெரியும்னாக்கா சொல்லலாம். இல்லாட்டி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்னு ஒரு லைனையே நீங்கள் ரிப்பீட்டடாக கூட சொல்லலாம். thulam thulam ராசி நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா எல்லாரையும் சமநோக்கோட பார்க்குறீங்க. உங்களுக்குன்னே ஒரு அட்ராக்ஷன் ஒன்று இருக்குது. இந்த வாரம் அது இன்னும் மிக அதிகமாகும். அதாவது உங்களுடைய புகழ் வெளிப்படக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. பலரும் உங்களை பார்த்து இவங்க தான் தெரியுமா, இவங்க தான் அந்த அந்த நல்ல காரியத்தை செய்தவங்க, இவங்க தான் நம்ம கம்பெனிக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தவங்க, இவங்களால் தான் நமக்கு சிறப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் செய்வீங்க. எஸ்பெஷலி அலுவலகத்தில் உங்களுக்கு வந்து உங்களுடைய உத்தியோகஸ்தானம் ரொம்ப டாப்பாக இருக்குது இந்த வாரம். அலுவலகத்தில் புகழ் பெறக்கூடிய டைம் இது. இதனால என்ன ஆகும், உங்களுடைய பாஸ் உங்களை கூப்பிட்டு இந்த ஊருக்கு போ, இதை செய் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் பெனிஃபிட்டும் கொடுப்பாரு. ஒரு சின்ன டூரோ ஒரு ஆன்சைட்டோ உங்களுக்கு கொடுப்பாரு. மாணவர்களாக இருந்தால் கேட்கவே வேண்டாம். நீங்கள் வந்து ஓரளவு படிச்சுட்டு கொஞ்சம் பயத்தோடு போவீங்க. ரொம்ப நல்ல எக்ஸாம் எழுதி நல்ல பாராட்ட பெறுவீங்க. உங்கள் மிஸ்ஸு, உங்கள் டீச்சர், உங்கள் வாத்தியார் இவங்க உங்களை கூப்பிட்டு ரொம்பவே பாராட்டுவாங்க.
நீங்கள் thulam ராசிக்காரர்கள், நீங்கள் வந்து உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால சுக்கிர தேவதை அப்படின்னா நீங்கள் பெண் தெய்வங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வணங்கலாம். எஸ்பெஷலி லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் செய்யலாம், சொல்லலாம். வெள்ளித்தட்டு, வெள்ளி பொருட்களை நீங்கள் பயன்படுத்துங்க. வெள்ளி டம்ளர், வெள்ளித்தட்டெல்லாம் பயன்படுத்தலாம். வெள்ளி மோதிரமோ செயினோ கூட போட்டிங்கனாக்கா ரொம்ப பெரிய ஒரு பூஸ்ட் ஆகும். உங்களுடைய பெருமையும் புகழும் மிகவும் அதிகரிக்கும், நன்மையும் லாபமும் கூடும். அதனால thulam ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் கொஞ்சம் பயப்படும்படியான சம்பவங்கள் நடக்கலாம், அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால. ஆனால் இந்த பயங்கள் தேவையே இல்லை உங்களுக்கு. நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கனாக்கா, இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்னு தானே பய பயப்படுறீங்க. அது அப்படி ஆகாது. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்மூத்தாக முடிய போகுது. கடைசியில் அப்பா இதுக்கா பயந்தேன், இது தேவையில்லாத பயமாக இருக்கிறத விடவும் பயப்பட வேண்டிய இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்னு கான்ஃபிடென்ட்டாக அதை ரெடி பண்ணின்னு போயிடுங்க. நான் இப்படி பேசணும், இப்படி செய்யணும், இப்படி உட்காரணும், நிற்கணும், இவங்கள்ட்ட கோவப்படக்கூடாது அப்படின்னு ஆட்டோ சஜஷன் பண்ணிட்டு போயிடுங்க. என்ன ஒரு பெரிய விஷயம்னாக்கா, குடும்பத்தில் பெரிய சப்போர்ட் இருக்க போகிறது. குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது, குரு தன் வீட்டையே பார்க்குறாங்கிறனால குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு பெரிய அளவில் உதவிக்கரம் நீட்டுவார்கள். குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள்லாம் வரும், கல்யாணங்கள்லாம் நிச்சயமாகும். இது மனதுக்கு ஒரு ப்ளசண்ட்டான அப்பாடான ஒரு பெரிய ரிலீஃபை தரும். இதனால் வந்து உங்களுக்கு அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு வேண்டிய க காரியங்கள்லாம் செய்யறதுக்கான உங்களுக்கு அந்த வேலைகள்லாம் செய்யறதுக்கான ஒரு ஈடுபாடு வந்துடுறதுனால வேற எதை பற்றியுமே கவனமே செல்லாது. நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகர் ப்ளஸ் சிவன். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கே சந்திரன் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால சிவனையும் முருகரையும் வணங்கணும். முருகருக்கு நீங்கள் வந்து வேல், சின்னதாக ஒரு வேல் வாங்கி முருகர் கோயிலில் உண்டியலில் போடலாம். அப்புறம் வந்து துவரை துவரம்பருப்பு தானம் கொடுக்கலாம் யாருக்காவது. உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம். அல்லது முருகர் கோவிலுக்கு கொண்டு போய் துவரம்பருப்பு கொடுத்துட்டு வரலாம். நீங்கள் இது செய்தீங்கன்னாலே கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரமாக அமையும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எவ்வளோ நாளாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்ததுல அது எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியே வந்தாச்சு. சகோதரர்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் வரலாம். நீங்கள் போய் உதவி செய்யக்கூடிய நிலைமை வரலாம். அவங்க கூட சொல்லலாம், எனக்கு ஒன்றும் உதவி தேவையில்லை அப்படிலாம் சொல்லுவாங்களா இருக்கும். நிலைமை பார்த்துங்க. அவங்க உங்கள் உதவியை ஏற்பாங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷமாக செய்யுங்க. அதே சமயம் அவங்கள்ட்டேருந்து உணர்ச்சி வசப்பட்டு நன்றி எல்லாம் பெரிய அளவில் இப்போ எதிர்பார்க்க வேண்டாம். அவங்க நிச்சயமாக அதை செய்யத்தான் போகிறாங்க. உங்களுடைய தாயாருக்கு ஒரு பெரிய நன்மை நடக்கும் இந்த வாரம். தாயாரால் நன்மை நடக்கும். வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீடு வாங்குறதுக்கு ரொம்ப காலமாக திட்டமிட்டுட்டு இருந்தவங்க இந்த வாரம் நிச்சயமாக அதுக்கான அட்லீஸ்ட் முதல் விதையாவது போடுவீங்க. ஒரு புரோக்கரையாவது பார்த்து அவர் ஒரு நல்ல வீடையாவது காமிச்சு லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கான அறிகுறியாவது கிடச்சி ஏதோ ஒரு ஸ்டெப்பு நீங்கள் நெக்ஸ்ட்டு போயிடுவீங்க.
உங்களுக்கு வந்து ஒரு தேவையற்ற செயல்களில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்காதீங்க. அதாவது மூக்கு நுழைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, யாரோ யாரோடையோ என்னவோ செய்துட்டு போகலாம், நாம் ஏன் இதில் இது பண்ணோம், அவங்க ஒப்பீனியன்ஸ் சொல்லாதீங்க. யாரையும் நாட்டை திருத்துறேன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போயிட்டே இருங்க. அது உங்களுக்கு பெரிய நல்ல விஷயங்கள்லாம் செய்யும். உங்களுடைய தந்தையார் வந்து ஏதோ அவருக்கு அவருடைய அவருக்கு வேண்டிய அளவில் உங்கள்கிட்ட ஒரு அன்பாகவும் பாசமாகவும் தான் இருக்கார். ஆனால் நீங்கள் அவரை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணால், முக்கியமாக தந்தைக்கு உங்களால் இயன்ற அளவு அன்பை கொடுங்கள் ப்ளீஸ். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு இந்த சிறு சிறு தெய்வங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஐயனார், ஐயப், அந்த மாதிரி சின்ன தெய்வங்கள் தவிரவும் சிவனின் மைந்தர்கள் முருகரும் ஐயப்பனும் இருக்காங்கல்ல, அவங்கள வணங்கலாம். இந்த சிறு தெய்வங்கள், இந்த எல்லை, அந்த ஒரு சப்த கன்னியர், சப்த மாதா, அந்த மாதிரி தெய்வங்களை வணங்கினீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் நன்மைகளை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, எல்லாரும் இந்த ஒயிட் சன்னா செலக்ட் பண்ணுவாங்க. அது பரிகாரமே இல்லைங்க. கருப்பு கொண்டக்கடலை சும்மா ஒரு கால் கிலோ வாங்கி கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வாங்க. இது நீங்கள் ஒன்றும் சுண்டல் பண்ண வேண்டாம், மாலை கட்ட வேண்டாம், ஊற போட வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம், கொடுங்க. மஞ்சள் நிற பொருட்களை, ஒரு கல்யாணமோ இல்லை ஒரு ஏதோ ஒரு விசேஷமோ கிரகப்பிரவேசமோ ஏதோ போக போகிறீங்கன்னா மஞ்சள் நிற பொருட்கள் தானமாக கொடுக்க பாருங்கள். அதாவது வந்து தங்கமே கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். உங்களால் இயன்ற அளவு நீங்கள் வாங்குகிற கிஃப்டை எல்லோவாக வாங்குங்க. நீங்கள் உண் உண்ணும் உணவில் மஞ்சள் பொடி அதிகமாக சேர்த்துக்குங்க இந்த வாரம். இது ரொம்ப ந பெரிய நன்மைகளை உங்களுக்கு தரப்போகிறது. அதனால் தனுசு ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமைய போகிறது. மகர ராசி. மகர ராசிக்கு எதெல்லாமே எடுத்தோன்னு முதல்ல தடை தான் வரும், தாமதம் தான் வரும், பயம்தான் வரும். எல்லாத்தையும் தூக்கி போட்டு நீங்கள் நீங்கள் உங்களுக்கு ஒருத்தருமே சொல்லவே வேண்டாம், என் அட்வைஸ் கூட வேண்டாம், நீங்களே ஆட்டோமேட்டிக்காக அதை தூக்கி போட்டு சரி சரி நான் என் வேலையை கவனிச்சுன்னு போகிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு இது இருக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எப்பவுமே ரொம்ப அதிகம் உள்ளவர் நீங்கள். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த பிரபலமான துறைகளில் இருக்கிறவன்னு வச்சுங்களேன், ஒரு எழுத்தாளராகவோ இல்லை சினிமா துறையிலையோ இல்லை ஓவியராகவோ அந்த மாதிரி எதாவது இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களை ரொம்ப ரொம்ப பிஸியாக வைக்க போகிறது உங்கள் துறை. அதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு பெரிய அளவில் ஃபினான்ஷியல் பெனிஃபிட் கிடைக்க போகிறது உடனடியாக. அதாவது சில பேருக்கு வந்து ஒரு வேலை பண்ணிவிட்டு ரொம்ப நாள் கழித்து அதுக்கான நன்மை கிடைக்கும். கை மேலே கை மேலே உங்களுக்கான ரெம்யூனரேஷன் வாங்கலை, அதாவது அதுக்கான சன்மானங்கள் உடனடியாக கிடைச்சி உங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து மனசில் நிம்மதியும் சந்தோஷமும் வரும். குழந்தைகள் மூலமாக குட் நியூஸ் வருங்க. அது உள்ளூரில் இருக்கிற குழந்தைங்களோ வெளியூரில் இருக்கிற குழந்தைங்களோ குழந்தைகள் மூலமாக குட் நியூஸ் வரும். நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா எள்ளில் செய்த ஸ்வீட்டு அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். எள்ளு சாதம் வேண்டாம், காரம் வேண்டாம், ஸ்வீட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஏழை எளிய மக்கள் இருப்பாங்க இல்லையா, பூக்காரம்மா, பழக்காரம்மா, அந்த குப்பை வண்டி ரோட்டில் வரவங்க, அவங்களுக்கெல்லாம் உங்களால் இயன்றது கொடுங்க. இவங்க ரொம்ப ஒரு எக்கச்சக்கமாக கொடுக்கணுன்றது இல்லை.
உணவு பண்டமாக கொடுத்தா பெட்டர். நம்ம பணம் பைசா கொடுத்தோன்னா அவங்க எதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. நல்ல விஷயமா யூஸ் பண்ணுவாங்களா தெரியாதுங்கிறதுனால உணவு பண்டம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அதனால ஒரு திருப்தியும் சந்தோஷமும் அவங்களுக்கு வரும், வாழ்த்துவாங்க. கருப்பு நாய்க்கு சாப்பாடு வைக்க பாருங்க. ரொம்ப ஜாகிரதைங்க, நாயெல்லாம் இந்த காலத்தில் ரொம்பவே பயமான விஷயமா இருக்குது. அதனால் கருப்பு நாய்க்கு சாப்பாடு பிஸ்கெட் அது மாதிரி போட முடியுமா போடுங்க. காகத்துக்கு சாதம் வைங்க, அதில் ரிஸ்க் எதுவும் கிடையாது. சா சனிக்கிழமையில சாதத்தில் ஒரு ஒரு சிட்டிகை எள்ளு போட்டு காகத்துக்கு சாதம் வைங்க. இது போருங்க. உங்கள் ராசி இந்த வாரம் வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்மூத்தாக சந்தோஷமாக போக வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கிறதுனால பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால் மகர ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையும். கும்பராசி. கும்பராசிக்கு புண்ணிய செயல்கள் செய்யும் நேரம் வந்திருக்கு. நிறைய கோயில்களுக்கு போவீங்க, நல்ல செயல்கள் செய்வீங்க. அதாவது உங்களுக்கு உங்களை பிடிக்காதவங்க கூட இப்போ உங்கள்கிட்ட நெருங்கி வந்து உதவி கேட்பாங்க, அதை நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் என்றைக்கோ செய்த நன்மைகளுக்கு பாராட்டும் பரிசும் கிடைக்கும். இப்போது உதாரணத்துக்கு ஏதோ ஒரு போட்டியில் கலந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதோட ரிசல்ட் அப்போ தெரியாதுன்னு இப்போ வரும், நல்ல ரிசல்ட்டாக வரும். ஆனால் எல்லாமே கொஞ்சம் சஸ்பென்ஸ் வச்சே தான் நடக்கும். நீங்கள் எதனா முயற்சி பண்ணிங்கன்னா வீட்டை விட்டு அஞ்சு மணி கிளம்பணும்னு நினச்சிங்கன்னா கூட அஞ்சு பத்துக்கு தான் கிளம்புவீங்க. அதனால் அதுக்குரிய பிளானிங்கோட எல்லாத்தையுமே செய்யுங்க. வாகனங்கள் பாதி வழியில் போய் பழுதாகிறதுக்கோ இல்லை அது நீங்கள் வந்து இல்லை வாகனங்களை கொடுத்துட்டு நீங்கள் வேறு வாங்குறதுக்கோ இல்லை ரிப்பேர் செய்யவோ சர்வீஸ் செய்யவோ இந்த வாரம் உகந்த நேரம் நடக்கும். அதனால் பாதியில் பழுதாகாத படி படி நீங்கள் கவனமாக இருங்க. இந்த பெட்ரோலியம், இரும்பு, எவர் சில்வர் வியாபாரங்கள்லாம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாரமாக இது அமைய போகிறது. எல்லாமே கொஞ்சம் நிதான போக்காக இருக்கும். அந்த நிதான போக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம் அனுமார் மற்றும் சிவன். சிவனை வணங்கினீங்கிறக்க உங்களுக்கு ஹாப்பனிங்ஸ்லாம் ரொம்ப வேகமாகவே இருக்கும். அதனால் கும்பராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்ல வாரம். மீனராசி. மீனராசிக்கு ஒரு விதமான ராஜ கம்பீரமான உயர்வுகள்லாம் கிடைக்க போகிறது. நாலு பேர் நடுவில் போனாலே நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போட்டு கையெடுத்து கும்பிட போகிறாங்க எல்லாருமே. அது தவிரவும் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு அவங்க வந்து நீங்கள் கல்யாண வயதில் உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அவர்கள் வந்து ஒருவேளை நான் வந்து இன்னாரை விரும்புகிறேன், இவங்களை நான் கல்யாணம் செய்துக்க போகிறேன், நீங்கள் அவங்க அனுமதி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. சந்தோஷமாக செய்து வைங்க. அது நல்லபடியாகவே நல்ல ஒரு டெசிஷனாக தான் இருக்க போகிறது. உங்களுடைய டாமினேஷனை அந்த இடத்துல காட்டாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்க தான் போகிறது. அதனால உங்களுடைய நண்பர்கள் வீட்டில் பெரிய நல்ல கா நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அதுக்கு நன்றியோட ரொம்ப ஒரு ந உங்களை உங்கள்கிட்ட ஒரு பெரிய கிராட்டிடியூடோட வந்து பெரிய கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. இந்த வாரமே ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய அன்பளிப்புகள் சேரக்கூடிய வாரமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட் வரதோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, குரு குருவாயூரப்பன், அது சாய்பாபா, அப்புறம் அந்த மாதிரியான நீங்கள் தெய்வங்களை வணங்கினீங்கனாக்கா, ராகவேந்திர சுவாமி, இவங்களெல்லாம் நீங்கள் வணங்கினீங்கனாக்கா பெரிய அளவில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இந்த ஸ்வீட்டான விஷயங்கள், எல்லோ ஸ்வீட்ஸ், வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற இனிப்பு பண்டங்களை நீங்கள் ஜஸ்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். யாருக்கு வேணால் கொடுக்கலாம். உங்கள் வீட்டு சர்வெண்ட்டுக்கு கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து உங்களுக்கு முகம் தெரியாத நபர்கள் இருப்பாங்க இல்லையா உழைக்கும் வர்க்கத்தில், அவங்களுக்கெல்லாமும் கொடுக்கலாம். இப்படி செய்தீங்கன்னாக்கா மீனராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்ல வாரமாக, வெற்றிகரமாக, இனிய வாரமாக இருக்கும். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிகளுக்குமான இந்த வாரத்தோடைய பலனை பார்த்தோம். இந்த வாரம் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் என்றாலும் இந்த வாரத்தில் சிம்ம ராசிக்கு வார ஆரம்பத்திலும், kanni ராசிக்கு வாரத்தின் மத்தியிலும், thulam ராசிக்கு வாரத்தின் கடைசியிலும் சந்திராசிரமம் வருகிறது. உங்களோட ராசிக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் வரவிருக்கிறான்றதுனால பேச்சிலும் செயலிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு சிவனை வணங்கினீங்கனாக்கா, மற்றபடி எல்லோருமே அவரவருக்கு நான் இப்போ நான் ப்ரிஸ்கிரைப் பண்ண அந்தந்த தெய்வங்களை வணங்கினா இந்த வாரம் எல்லாருக்குமே ரொம்ப வெற்றிகரமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அமைய போகிறது. நன்றி, வணக்கம்.